Hi friends, Manjula Sridhar YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் இப்போது சிறுவாபுரி பாலசுப்ரமணியன் கோவிலுக்கு போயிட்டுருக்கேன். இந்த கோவில் எப்படி இருக்குங்கிறத நம்ம போகிற வழியே பார்த்துக்கிட்டே போகலாம். கோவிலின் சிறப்பு பற்றி நான் உங்களுக்கு கூறுகிறேன். அதற்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். இக்கோவில் சென்னை கோல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் உள்ளது. கோயம்பேடு பஸ் நிலையத்திலிருந்து சிறுவாபுரிக்கு செல்ல பஸ்கள் உள்ளன. தனி வாகனத்திலும் செல்லலாம். சென்னையிலிருந்து இந்த ஆலயம் சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. கேட்டவரம் அருளும் சிறுவாபுரி முருகன். சிறுவாபுரி முருகன் கோவில் தமிழ்நாட்டில் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள சின்னம்பேடு பகுதியில் அமைந்திருக்கும் ஒரு புகழ்பெற்ற முருகன் கோவில் ஆகும். 5 நிலை ராஜகோபுரமுடைய இக்கோவிலில் மூலவர் பாலசுப்பிரமணியர் ஆவார். அருணகிரிநாதர் அர்ச்சனை திருப்புகழ் பாடிய இக்கோவிலில் 500 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாகும். முருகப்பெருமான் வள்ளி தேவியை திருமணம் செய்து கொண்ட பின் தம் மனைவியுடன் கிளம்பி தம்முடைய இடத்துக்கு செல்ல துவங்கினார். முருகப்பெருமானுக்கு எப்போதுமே சோலைகள் மிகுந்த இடம் மனதுக்கு பிடித்த இடமாக இருக்கும். அவர் சென்று கொண்டிருந்த நேரத்தில் இராமாயண யுத்தம் முடிந்து அயோத்திக்கு திரும்பிய ராமபிரானை பிரிந்து சீதையானவள் ஒரு வனப்பகுதியில் தனது 2 குழந்தைகளான லவகுசாவுடன் தங்கியிருந்தாள். அந்த நேரத்தில்தான் பாலகுமாரனாக இருந்த முருகப்பெருமானுக்கு தனது மனைவியான வள்ளியுடன் அதே வனப்பகுதிக்கு வந்து தங்கியிருந்தார். அந்த இடமே சிறுவாபுரி என்பது ஆகும்.
பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் வந்துவிட்டது. இக்கோவிலின் பிரகாரத்தை சுற்றி பார்க்கலாம். ஒரு குறிப்பிட்ட முறையில் 6 வாரங்கள் முருகனை இங்கு வந்து வணங்கினால் நினைத்தவை நிறைவேறும் என்பது நம்பிக்கை. இந்த ஆலயத்தில் உள்ள ஒரு விசித்திரம் என்னவென்றால், இங்குள்ள அனைத்து சிலைகளும் மூலவரை தவிர பச்சை நிற கல்லில் செய்யப்பட்டு உள்ளன. இந்த ஆலயத்தில் உள்ள சன்னதிகள் அண்ணாமலையார், உண்ணாமலை அம்மன், ஆதிவிநாயகர், நாகர், பைரவர், முனீஸ்வரர், அருணகிரிநாதர், உற்சவமூர்த்தியாக திருமணக் கோலத்தில் உள்ள வள்ளிமுருகன், 4 கரங்களுடன் முருகப்பெருமான் மற்றும் சண்டிகேஸ்வரர் போன்றவர்கள் உள்ளன. இங்குள்ள கொடிமரத்தின் முன்னால் முருகனின் வாகனமான பெரிய பச்சை வண்ணமயில் உள்ளது. கோவிலில் 12 சிறப்புகள் உள்ளன. 1. முருகம்மையார் கை தழைக்கச் செய்தது. 2. தேவர் இருந்து அமுதுண்டது. 3. தேவேந்திர பட்டணம் கிடைக்கப்பெற்றது. 4. இந்திரனுக்கு இந்திரபதி கிடைத்தது.
5. லவன் குசன் ராமனின் அசுவத்தை கட்டிய இடம். 6. ராமனுடன் போரிட அதிகாரம் பெற்ற இடம். 7. ராமனுடன் லவன் குசன் போரிட்டு சிறுவாபுரியை வென்று ஜெயநகராக்கியது. 8. அர்ச்சனை திருப்புகழ் பாடப்பெற்றது. 9. சிறப்பு திருப்புகழ்கள் பாடப்பெற்ற தலமானது. 10. ஒரே திருப்புகழ் மூலம் 5 பலன்களை தரும் கோவில் என்ற பெருமையுடையது. 11. மரகத பச்சை கல்லில் செய்யப்பட்ட தெய்வ திரு உருவங்கள் அமைந்த திருத்தலம். 12. கலியுகத்தில் பேசும் கடவுளாக திகழும் சிறுவாபுரி முருகன் கோவில் அமைந்த பெருமை என்னும் 12 பெருமைகளை உடையது இன்றைய சிறுவாபுரி நகரமாகும். திருமண ஜோடியாக இங்கு வந்து முருகன் தங்கியதினால் திருமணம் ஆகாதவர்கள் இங்கு வந்து வேண்டிக் கொண்டால் தடைப்பட்ட திருமணம் நடைபெறும். வீடு நிலபுலங்கள் வாங்குதல், நோய் நொடிகள் விலகும் மற்றும் செல்வம் சேரும். சொந்த வீடு பற்றிய கனவு என்பது எல்லோருக்குமே இருக்கும். சிறுவாபுரிக்கு சென்று உள்ளன்போடு வணங்கினால் நாம் நினைத்த காரியம் நினைத்தபடி நடந்தேறும் என்கின்றனர். செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை வேண்டினால் நன்மையே நடக்கும். இக்கோவிலில் செவ்வாய்க்கிழமைகளில் காலை 4:30 மணி முதல் இரவு 9:30 மணி வரை கோவில் நடை திறந்திருக்கும். இக்கோவிலின் நேரம் காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் இரவு 8 மணி வரை. நன்றி, வணக்கம். இத்துடன் நான் நிறைவு செய்து கொள்கிறேன்.